இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி நம்ம பிஜேபி இந்த கட்சியில் இன்னைக்கு ஏன் சொந்த ஊரான நான் பிறந்த இந்த மண்ணான கோயம்புத்தூரில் என்னுடைய சொந்தங்களான உங்கள் எல்லாரும் முன்னாலேயும் இணையத்தில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் முருகனுக்கும் அல்லாவுக்கும் ஜீசஸ்க்கும் நான் நன்றி சொல்கிறேன் என்னை வார்த்தைகள் என்னோட கண்ணி பேச்சு முதல் மேடை பிஜேபியில் நம்ம நாகராஜர் அண்ணன் மாதிரி எல்லாம் வெளுத்து வாங்குற அளவுக்கு எல்லாம் பேச்சாளர் கிடையாது நான் ஒரு நடிகை உங்களை எல்லாருக்குமே தெரியும் சிரிக்க வைக்கிற நடிகை கொஞ்சம் சிந்திக்க வைக்கவும் வந்திருக்கேன் அவ்வளவுதான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியும் முக்கியமாக கலைஞர் அவர்களுடைய கதை திரைக்கதை வசனத்தில் நிறைய படங்கள் நடிச்சதுனாலையும் என்னவோ ஐயாக்கு என்னையும் என்னுடைய கணவர் கணேஷ் கல்வி ரொம்ப பிடிக்கும் அவர் தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு ஆனால் நாங்கள் திமுக ஒரு நாள் உறுப்பினராக இருந்ததே இல்லை ஆனால் அவர்களால தான் அரசியலுக்குள்ளே தவழ்த்தோம் அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னுடைய கரங்களை பிடிச்சி என்னை தலைமை கழக நட்சத்திர பேச்சாளராக உயர்த்தினாங்க மூணு எலெக்ஷன் அம்மாவுக்காக நான் மக்களை சந்திச்சிருக்கேன் மூணு வாட்டி அம்மா ஜெயிச்சிருக்காங்க என்னோட உண்மையான உழைப்புக்கு அம்மா பாராட்டியிருக்காங்க பரிசு கொடுத்துருக்காங்க எல்லாமே ஓகே சந்தோஷம் ஆனால் அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் நான் வந்து ப்ராப்பராக ரெசிக்னேஷன் கொடுத்து ஏடிஎம்கேலேருந்து வெளியில் வந்துட்டேன் ஏன்னா ஐயாக்கப்புறம் அம்மாக்கு அப்புறம் நான் ஒரு நல்ல தலைமைய ஒரு நல்ல தலைவர் வழி தலைவரை நான் பார்க்கவே இல்லை ஆனா இப்போ அப்படி இல்லை ஏன் ஏன் ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு மாபெரும் கட்சிகள் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அவங்களை தாண்டி வர எந்த கட்சியும் வர விடாம பண்ணிட்டாங்க அருள் நல்ல ஒரு கேப்டன் வந்தாரு

வந்து கோயம்புத்தூர்ல நிக்கிறது மிகப்பெரிய விஷயம் ஏன்னா கோயம்புத்தூர் மக்கள் நாம என்னைக்குமே ஓட்ட தப்பா ஓட்டதே இல்ல ஒரு குழந்தையை கூட சாமின்னு கும்பிடுறாங்க நம்ம ஆமா தானே ஒரு வாட்டி கூட நம்ம எலெக்ஷன்ல போற ஓட்டு தப்பா ஆனதே இல்ல அப்படிப்பட்ட நம்ம கோயம்புத்தூருக்கு காமரா சின்னத்துல அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்து வேட்பாளரா நிக்கிறாருன்றது நமக்கெல்லாம் மிகப்பெரிய கௌரவம் ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு ஓட்டும் ఇండికి భారత జనాభా కౌంటింగ్ తల이버ి ఉన్నവര நாளைకి ఎప్పుడూ 2026 ల చేయమతబోదు అప్పటిపట நம்ம వాక్కులు நம்ம ஒவ்வொருతుకు వాక్యయ మార పొదు అలానే நம்ம ఓటు எல்லா கட்சிக்கும் ஒரு ஒரே